எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்தால் பொதுவாக என்ன ஆகும் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பொதுவாக என்ன ஆகுங்கிறத பார்க்க அவங்க என்ன செஞ்சால் இந்த பாதிப்புலேருந்து விடுபடலாம். சனி பகவான் ஒரு ஒரு பாப தேவதை, அதாவது வந்து ஒரு பாவி என்று அழைப்பார்கள் சனியை. இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது போலீஸ், அது நமக்குன்னு ஒரு கார் வரும்போது நம்ம காரில் எவனாவது கிழிச்சானா தான் அதனுடைய, ஆனால் அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பான். அப்போ தான் அதோட வலி என்னன்னு தெரியும். என்ன ஆகிட போது பார்த்துக்கலாம் என்று நீங்கள் இருக்கிறது தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒரு கூடாது இந்த உடம்பு சுகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வலியை ஞாபகப்படுத்துறதுக்காக குத்திக்கிறான் சார் அவன். இதுதான் அளவு குத்துறதோட மரபு. அளவு குத்து. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி நம்ம மேஷ ராசிக்கு சனிப்பெயர்ச்சி தொடங்குகிறது. ஏழரை சனி, உமக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுத்துரோய், அந்த மாதிரி ஓகே ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது ஏழரை சனியை வந்து ரெண்டு மூணு விதமாக சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஏழரை சனி வந்து முதலில் சிரசு தலையிலிருந்து பிறகு கண்டம், அதாவது அப்புறமா பாதச்சனி என்று மூன்று வகையாக, முதல் ரெண்டரை, அடுத்த ரெண்டரை, அடுத்த ரெண்டரை, இப்படி சனி பகவானை கொள்பவர்கள் உண்டு. சரி, அந்த கதைலாம் இருக்கட்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவான். பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வரும்போது இப்படியா இரும்பா அப்படியா இரும்பா, ஒவ்வொருத்தர் பா மாறுபட்ட பார்வைகள் தான். என்னுடைய பதி பதிவுகளை பற்றி உங்களுக்கு தெரியும். இது ஹைலி ப்ராக்டிக்கல் அண்டு நம்ம வந்து பலவேறுபட்ட மனிதர்களை சந்திக்கிறோம். தம்பி சதீஷ் கூட அடிக்கடி கேட்பார், உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ கண்டென்ட் கிடைக்குதுன்னு. அப்போ நான் சொல்லுவேன், நமக்கான நம்ம நமக்கு நம் சந்திக்கும் மனிதர்களிடமிருந்து தான் நாம் நகைச்சுவை பெற்றுக்கொள்கிறோம். நாம் சந்திக்கும் மனிதர்களிடமிருந்து தான் நம்ம அனுபவங்களை பெற்றுக்கொள்கிறோம். எல்லாமே நம்ம சந்திக்கிற மனிதர்கள் தான். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்தால் பொதுவாக என்ன ஆகும் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பொதுவாக என்ன ஆகுங்கிறத பார்க்க அவங்க என்ன செஞ்சால் இந்த பாதிப்புலேருந்து விடுபடலாம் என்பது தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். மேஷராசிக்காரர்களுக்கு மீனம் என்பது பன்னிரெண்டு. அந்த மீனத்திற்கு சனி வருவதால் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்து விட்டார். ரைட். பன்னிரெண்டாம் வீட்டில் சனி வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? ஃபஸ்ட்டு விஷயம், தூக்கம் கெடும். பன்னிரெண்டுனா தூக்கம். அயன சயன ஸ்தானம் என்பதால் உங்களுடைய தாம்பத்திய சுகம் என்பது குறையும். நீங்கள் நிம்மதியாக வந்து இல்லற வாழ்க்கை, இல்லற இன்பம் என்பது குறையும். தம்பதிகளுக்குள்ள இருக்கிற நெருக்கம் என்பது வெகுவாக குறையும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால். இந்த சனி வந்து உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால் உங்களுடைய இல்லற நெருக்கத்தை குறைக்கிறார். அதே நேரத்தில் ஒரு சந்தோஷத்தை குறைக்கிறார். இதெல்லாம் பண்ணுறார்.
இந்த சனி பகவான் ஒரு ஒரு பாப தேவதை, அதாவது வந்து ஒரு பாவி என்று அழைப்பார்கள் சனியை. இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது போலீஸ் கேஸ், அபவாதம், ஜெயில் போன்ற விஷயங்கள்லாம் உண்டாக்குவார். இதெல்லாம் உண்டாக்கி உங்களை பிரச்சனையிலேயே டிஃபமேஷன்னு சொல்லுவாங்க. என் மான நஷ்ட வழக்கு, என் என்னை பேரை கலங்கப்படுத்திட்டாங்க, என்னை அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க போன்ற இது பின்னாடியே சுத்த வைப்பாங்க உங்களை. யார்? சனி பகவான். ஒன்றும் இல்லாத ஒரு பொட்டி கேஸு, அந்த கேஸுக்கு நீங்கள் பதினஞ்சு நாள் பிஸியாக இருப்பீங்க. இதுக்கு உங்கள் நாலு பேர் உங்களை ரிமாண்ட் எடுப்பாங்க, ஏழு பேர் உங்களுக்கு வக்கீல் வருவாங்க, எட்டு பேர் உங்களுக்கு கூட்டு போய் கோர்ட்டு கூட்டு போவாங்க. இப்போ நான் என்னடா சொல்லிட்டேன்னு இந்த குத்து குத்துறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ அந்த பன்னிரெண்டாம் வீட்டு சனி, இந்த பன்னிரெண்டாம் வீட்டு சனி வேறு என்னெல்லாம் தருவார்? அசுப விரயங்களை தருவார். தண்ட கருமாந்திர செலவுன்னு சொல்லுவாங்க. நான் பாட்டு காரை நிறுத்தியிருந்தேன் சார், யாருன்னே தெரில, ஒருத்தன் கீ எடுத்துகிட்டு வந்து கோடு போட்டு போயிட்டான். நான் பாட்டு கார், சில பேர் உஷா ராணி அப்படிலாம் எழுதி அந்த காரில் ஹார்டின்லாம் விட்டு அம்புக்குறிலாம் விட்டு போவான். என்னடி வெள்ளை கலர் காரரா, இதில் இப்படி பேர் எழுதி அம்புக்குறி விடுறது உனக்கு யாரா சொல்லி கொடுத்தா? நம்ம ஊரில் மட்டும்தான் உண்டு. அவங்க கருத்தை வந்து கீ செயினில் எழுதுவாங்க, அல்லது பஸ்லலாம் அந்த பஸ்ஸு சீட்டெலாம் இருந்ததுன்னா அதில் எழுதுவாங்க. அந்த மாதிரியான பழக்கங்கள். அது சின்ன பிள்ளை இருக்கும்போது நானும் விளாண்டுருக்கேன். ஆனால் அது நமக்குன்னு ஒரு கார் வரும்போது நம்ம காரில் எவனாவது கிழிச்சானா தான் அதனுடைய, ஆனால் அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பான். அப்போ தான் அதோட வலி என்னன்னு தெரியும். ஸோ போன்ற விஷயம், இந்த தண்ட செலவும்பாங்க. இதெல்லாம் உலகத்திலேயே மூன்று இடங்களுக்கு ஒரு மனிதன் செல்லக்கூடாது. என்ன? ஒன்று மருத்துவமனை, ரெண்டாவது வக்கீல், மூணாவது போலீஸ். இவங்க மூணு பேரும் மனிதர்கள் சந்திக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா, என் வீட்டில் பிரச்சனை இருந்தால் தான் நான் வக்கீலை சந்திக்க போகிறேன், என் வீட்டில் ஏற்று என் வீட்டில் பிரச்சனை இருந்தால் தான் நான் கோர்ட்டை போலீஸை சந்திக்க போகிறேன், என் உடம்பை நான் ஒழுக்கமாக பார்த்துக்கலனா தான் நான் டாக்டரை சந்திக்க போகிறேன். இதெல்லாம் நான் கரெக்டாக இருந்தேன்னா நான் ஏன் இவங்களெல்லாம் பார்க்க போகிறேன் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். ஸோ நிறைய பேர் என்ன பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப லிபரலாக என்ன ஆகிட போது பார்த்துக்கலாம் என்று நீங்கள் இருக்கிறது தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒரு அழகாக ஒரு ஆஞ்சநேயருடைய சிலை ஒன்று எடுத்துக்கோங்க. ஆஞ்சநேயருடைய சிலையை எடுத்து நிற்கிற அனுமன், நிற்கிற அனுமன், நாமக்கல் அனுமன் நிற்கிற சுரூபம், அந்த நிற்கிற சுரூபத்தை எடுத்துக்கோங்க. தலையிலிருந்து வால் வரை அழகாக பொட்டு வைங்க, சந்தன பொட்டு. குரங்குக்கு அதை அலங்காரம் பண்ணால் ரொம்ப பிடிக்குமா? குரங்குக்கு அதை அலங்காரம் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். தலையிலிருந்து வால் வரைக்கும் பொட்டு வைங்க. பொட்டு வச்சு புத்திர்பலம் யசோதேயம் நிர்பயத்துவம் அரோகதா அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபிக்ஷமக வந்தே லங்கா பஜங்கரம். என்ன குருஜி திடீர்னு வேற மோடுக்கு போயிட்டீங்க? ஆ, அந்த மாதிரி அல்லது அதில் தமிழில் கூட எழுதி போட்டிருப்பான், அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் அப்படி வரும். அந்த மாதிரி தமிழ்லேயாவது அந்த ஆஞ்சநேயரை ராகு காலத்தில், சனீஸ்வரனோட பீரியடு சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் ஒம்பது பத்தரை சனி சனி இவருடைய ஆஞ்சநேயருடைய பிரதிமையை வச்சு நீங்கள் ஆஞ்சநேயரை கும்பிட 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 சனியினுடைய பாதிப்புகள் என்பது கடுமையாக விலகும். நீங்கள் பண்ண வேண்டியது இதுதான். பன்னிரெண்டாம் வீடுங்கிறது கடனுடைய இடம், ஜாமீனுடைய இடம். பன்னிரெண்டாம் வீடுங்கிறது நீங்கள் கையெழுத்து போடுற இடம். இதெல்லாம் பன்னெண்டு. ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் இவங்கெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா, தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் கையெழுத்து போடுவீங்க, தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் ஜாமீன் கொடுப்பீங்க, தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்கள் வந்து வக்காலத்து வாங்குவீங்க. எனக்கு தெரியும் சார், அவர் யாருன்னு எனக்கு தெரியும் சார். பார்த்தா பெத்த தாயை கூட்டு வந்து பார்க்காம நீலாம் மனுஷனா நீ, பெத்த தாய் அழுகுறாயா அப்படின்னு கதவை திறந்துட்டு பாப்பா பார்த்தா அங்கே வீடே இருக்காது, ஓடி போயிருப்பான். அக்யூஸ்டா அழுகுறான்ட்டு கை விலங்கு கழட்டி விட்ட முதல் போலீஸ் நீ தாண்டா பிடிச்சி அட்டி அட்டி அடிப்பாங்க. இது ஓடி போயிட்டியா, அக்யூஸ்ட் ஆயிரம் சொல்லுவாயா, விலங்கை ஏன் அவுத்து விட்ட அப்படிங்கிற மாதிரி உங்களுக்காகவே நடக்கும். நீங்கள் யாருக்காக சொல்லுவீங்க, நம்ம தம்பி சதீஷ் அவர் ரொம்ப நல்லவர், கடனை திருப்பி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் அவருக்கு நீங்கள் கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அந்த ஆள் காரோட ஓடி போயிருப்பான். ஓடி போனோடனே நீங்களும் சேர்ந்து அவர் பட்ட கடனை நீங்கள் சேர்ந்து அடைக்க வேண்டியதான், வேறு வழி இல்லைன்னா உங்கள் மானம் போயிடும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, சில கேரக்டர் இருக்காங்க, அந்த கேரக்டர் கரெக்டாக கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். ஸோ அந்த மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் பன்னிரெண்டாம் வீட்டிலே வரக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் என்றால், உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுப்பார். நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, man of the year, man of the month, team leader சொல்லியிருப்பார், உங்கள் இவருக்கு வேண்டாம், மேன் ஆஃப் the year இவருக்கு கொடுக்க வேண்டாம், பிரச்சனை வரும். உடனே பக்கத்தில் இருக்க உங்கள் இமீடியட் பாஸ் எப்படியா சண்டை போட்டு உங்களுக்கு man of the quality achiever award எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்புறம் சண்டை வந்துடும். குவாலிட்டி அச்சீவர் அவார்டு ஏற்கனவே மருதநாயகம் இருக்கார். மருதநாயகம் யார் தெரியுமா? அவன் பெரிய க கமலஹாசன் மருதநாயகம். மருதநாயகம் இருபது வருஷமாக ஒரு அவார்டு கூட வாங்கலை, ஒரு அவார்டு கூட வாங்காத இதெல்லாம் ஒரு பெருமையாப்பா, அவனுக்கு இந்த அவார்டு மூலிமா கொடுத்து விடலான்னு நினச்சேன், நீங்கள் அதை கெடுத்துட்டீங்க. சில கம்பெனிகள்லாம் பெக்கூலியர் சண்டைகள்லாம் வரும். இவர் யார் நினச்சிங்க? இவர் யார் தெரியுமா? யார்? பத்து வருஷமாக விருதுன்னா என்னன்னே தெரியாமல் வளர்ந்தவன் இவன். என்னன்னே தெரியாமல் வளர்ந்தவனா? அவன் வேலை செஞ்சிருந்தா தானே அவன் விருது வாங்கியிருப்பான், அவன் தான் வேலையை செய்யலையே. ஸோ அந்த மாதிரி அதனால் அவருக்கு விருது கொடுக்குறாங்களாம். அதனால் நமக்கு போக வேண்டிய குவாலிட்டி அச்சீவர் அவார்டை நம்மகிட்ட இருந்து பிடிங்க. ஏன்னா நம்ம தான் ஏமாளி கோமாளி. ஒரு குருவி கூட சுட்டதில் நம்மளை பார்த்தோன்னே தூக்கிடுறது, தூக்கி உள்ள வைங்க சார்.
சொல்கிறோம் வடிவேலு வந்து ஃபீல்டில் இல்லைன்னு. யார் சொன்னா? அவரோட டைலாக்ஸ்னால, அவரோட மாடுலேஷன்ஸ்னால இன்றும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். வாழும் லெஜெண்ட்னா அது உண்மையிலேயே அது அவர் தான். ஸோ அப்போது அவர் அவருடைய மேசராசிக்காரர்கள் செய்ய வேண்டியதுனா ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். சனி ஹோரையில் கோணஸ்த பிங்களா பப்ருஹு அப்படின்னு ஆரம்பிக்கும். தசரத மகாராஜா ஒரு முறை சனி பகவானுடன் சண்டை செய்ய செஞ்சாராம், போனாராம். அப்போது ஏ அப்போது ஏற்பட்ட சண்டையில் அவர் ஜெயித்தார் போன்ற வரலாறுகள்லாம் உண்டு. அப்போல்லாம் அவ்வளோ பெரிய வீரர்கள் நம்மெல்லாம் இருந்தோம். கிரகங்களோடையே சண்டை போடுவோம், விதியோடையே சண்டை போட்ட ராவணன்லாம் இருக்கான். ராவணன் டென்ஷன் ஆகி காலச்சக்கரத்தோட விதியோடலாம் சண்டை போட போவான். இவங்கெல்லாம் யார் கூட சண்டை போடுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருந்தவங்க அவங்கெல்லாம். நம்ம தமிழர்களே பார்த்தீங்கன்னா அழகு எடுத்து குத்திக்கிறாங்க. அழகு குத்தும் போது அவங்க அவங்க பார்த்து சிரிக்கிறோம், என்ன அழகு குத்திக்கிற அப்படின்னு. அவன் யார் தெரியுமா? நாட்டில் போரே வர மாட்டேங்குது, எவனுமே எவனுமே வெட்டிக்க மாட்டேங்கிறான், சண்டை போட மாட்டேங்கிறான். அதனால் அந்த வலி மறந்துடக்கூடாது, இந்த உடம்பு சுகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வலியை ஞாபகப்படுத்துறதுக்காக குத்திக்கிறான் சார் அவன். இதுதான் அளவு குத்துறதோட மரபு. அளவு குத்துறதுனா என்ன? Is nothing but அந்த வலி ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கணுமா, உடம்பு சுகமாயிடக்கூடாதான், அதுக்காக குத்திக்கிறான். ஸோ அந்த மாதிரி ஸோ பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது இந்த பிரச்சனைகள்லாம் நடைபெறும். சனியை வணங்குங்கள், அன்னதானங்கள் நிறைய செய்ய செய்ய சனியினால் ஏற்படக்கூடிய பீடைகள் என்பதெல்லாம் அகன்றோடும். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம வந்து சனிப்பெயர்ச்சிக்கான மகா யாகம் செய்கிறோம். கண்டிப்பாக நீங்களாம் கலந்து கொள்ளணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வருகிறது. அதில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களாலான பொருட்செலவுகளை அளித்து நீங்கள் அந்த யாகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஆன்மீக பரிகாரம் ம மட்டுமல்ல, Jothidar Yugam சேனலும் நமக்கு டிஜிட்டல் பார்ட்னராக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் அவசியம் வர வேண்டும் எதிர்பார்ப்பேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.